நாங்கள் தரிசிக்க போனது பச்சை மலையில் இருக்கிற அத்திரீஸ்வரரை நிம்மதியாக தரிசனம் பண்ணோம், திருவாசகம் படித்தோம், ரொம்ப திருப்தியாக இருந்தது. அப்போது அங்கே வந்த ஒரு அம்மா என்கிட்ட வந்து கேட்டாங்க, மேலே காளி கோயில் இருக்குங்கய்யா, எப்படி போகணும், இங்கேருந்தே வழி இருக்கா அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. நான் சொன்னேன், அந்த கோவிலில் பூஜை பண்ணுற அர்ச்சகர்கிட்ட கேளுங்கம்மா, வழி சொல்லுவார். அப்போ அர்ச்சகர் வழி சொன்னார், இந்த கோவிலுக்கு பக்கத்துலேயே ஒரு ஒத்தையடி பாதை போகுது பாருங்க, அதில் போங்க, மேலே போய் ஒரு படியில் சேரும், அந்த படியிலேருந்து ஏறி போனீங்கன்னா காளி கோயிலை பார்த்துடலாம். அவங்களுக்கு சொல்லும்போது நானும் கேட்டுக்கிட்டேன். அப்போ வந்து நான் வந்து அந்த ஒத்தடி பாதையில் போகிறேன். போனால் கொஞ்சம் தூரத்தில் படி வந்தது. அந்த படியில் போய் நின்று பார்க்கும்போது எனக்கு என்ன ஒரு உணர்வு வந்ததுன்னா, இந்த வெள்ளியங்கிரி மலையில் ஏறுற மாதிரியான ஒரு உணர்வு ஒரு செகண்ட் வந்துட்டு போச்சு. மேலே ஏறி போக போக காளி கோயிலை பார்த்தோம். இந்த மலையே ஒரு கருவறை மாதிரி தாங்க. இது வந்து இதோட புனிதத்தை நீங்கள் வந்து காக்கணும். நம்மளுக்கும் கடமை இருக்குது. ஏன்னா ரெண்டு அம்மா இருக்காங்க. ரெண்டு அம்மாவுக்கு நடுவில் நம்ம நிற்கும் போது ஒரு கருவறைக்குள்ளே நிற்கிற ஒரு உணர்வு தான் எனக்கு ஏற்பட்டுச்சுன்னு சொல்லலாம்.